அனைவருக்கும் வணக்கங்க. காட்டு வெங்காயம், கோழி வெங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை தாவரத்தை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ध्यानम् चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी।
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவில் நரி வெங்காயம், கோழி வெங்காயம், காட்டு வெங்காயம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த மூலிகை செடி வந்து மழைகள் நல்லா பொழிஞ்சதுக்கு பிற்பாடு தான் நல்லா தழைஞ்சு வருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெங்காயம் மட்டுமே மண்ணுக்குள்ளே இருக்கும். அதுவும் மேலோட்டத்தில் தான் இருக்கும், ஆழப்பகுதியில் இருக்காது. இந்த வீடியோ வந்து எந்த பக்கம் எடுத்திருக்கோம் அப்படின்னா, போதமலை அப்படிங்கிற மலைப்பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய தரிச நிலத்தில் தான் இந்த வெங்காயங்கள் நிறையா காணப்படுது. நாமக்கல், கொல்லிமலை, சேலம், பண்ணாரி, சென்னை வட்டத்தில் கூட சில இடத்துல இருக்கிறதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த பகுதியில் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த வெங்காயம் அப்படிங்கிறது கோழி வெங்காயம் தான். எங்கள் பக்கம் வந்து கோழி வெங்காயம்னா நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா கோழி வெங்காயம் அப்படின்னது இதுக்கு பெயர். இந்த கோழி வெங்காயத்தில் வந்து மருத்துவங்கள் ஏகப்பட்ட மருத்துவங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் இந்த மருத்துவங்கள் இருக்கே அப்படின்னு தயவு செய்து நீங்கள் லைவாக எடுத்து எந்த ஒரு மருத்துவத்துக்கும் பயன்படுத்திடாதீங்க. இப்படி ஒரு மூலிகை செடி இருக்குது, இப்படி ஒரு மூலிகை வெங்காயம் இருக்குது, இப்படி வந்து தரிச நிலத்தில் இப்படி பூத்து குலுங்குதுங்கிறத நான் உங்களுடைய கண் பார்வைக்கு கொண்டு வந்தேனே தவிர எந்த ஒரு வைத்தியத்துக்கும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திட வேண்டான்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். லைவாக பண்ணக்கூடாது. ஏன்னா அரசு சட்டப்படி அரசாங்கம் அங்கீகாரப்பட்ட சித்த வைத்திய டாக்டருங்கிட்ட ஆலோசனை கேட்டதுக்கு பிறகு தான் இந்த மூலிகை வெங்காயத்தை நீங்கள் பயன்படுத்த வேணும். இப்படி ஒரு மூலிகை வெங்காயம்னு ஒன்று இருக்குதாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேணும். நம்ம நாம் யூஸ் பண்ணுற வெங்காயம் வந்து வேறு கலரில் இருக்கும். இந்த வெங்காயம் வந்து வெள்ளை கலரில் மட்டுமே காட்சி கொடுக்கும். இதனுடைய இலைகள் வந்து பார்த்தீங்கன்னாவே இப்படி இது பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதே மாதிரி தான் இலைகளும் இருக்கும். இதில் வந்து பூத்து ஒரு பூக்கும் நல்லா ஒரு மலைகள் நல்லா பொழிஞ்சிருச்சு அப்படின்னா பூத்து குலுங்கும். பூத்து குலுங்கும் போது பட்டையாக ஒரு சிறு விதை மாதிரி இருக்கும். அந்த விதைகள் காற்று மூலியமாக பறந்து அந்த இந்த இனப்பெருக்கமாகுது இந்த கோழி வெங்காயம். இது வந்து ரொம்ப விஷத்தன்மை உள்ள ஒரு மூலிகை வெங்காயம்.
அதனால் நீங்கள் வந்து இதை எடுக்கும் பொழுது கைக்கெல்லாம் ப்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் அதை எடுக்கணும். நீங்கள் வேறு யாராவது மருத்துவத்துக்காக கிலோ கணக்கில் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணினாலும் கைக்கு ப்ளவுஸ் போட்டு தான் இந்த வெங்காயத்தை நீங்கள் கையில் தொடணும். டைரெக்டாக தொட்டிங்க அப்படின்னா பிரண்டையை அரைச்சி நம்ம கையில் தொட்டால் எப்படி அரிப்புத்தன்மை அரிக்குமோ, நம்ம கையை ஊறுமோ, அதை போலவே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இந்த வெங்காயத்தை கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா அரிக்க அரிப்பு கொடுக்கும், தொந்தரவு கொடுக்கும். இது விஷத்தன்மை உள்ளது. டைரெக்டாக நாம் எடுத்துக்க கூடாது. சித்த வைத்திய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டு பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன மருத்துவங்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பாம்பு கடித்தா இதுக்கு இந்த மூலிகை இந்த வெங்காயத்திலிருந்து ஆயில் எடுக்கிறாங்களாங்க. ஆயில் எடுத்து பாம்பு கடித்து விஷத்தன்மைக்கு வந்து இது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உள்ளதுன்னு சொல்கிறாங்க. பாம்பு கடித்தாலும் இந்த வெங்காயம் வெங்காயத்தோடைய ஆயில் வந்து பயன்படுத்துகிறாங்க. தலைவலி, சளி, நுரையீரல், கிட்னி பிரச்சனைகள், அதே மாதிரிங்க இது புற்றுநோய் வந்தால் கூட இந்த மாதிரி இது வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலம் இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் இது வந்து மெடிசின் தயார் பண்ணுறாங்க. அந்த டாக்டருங்க வந்து அவங்க எடுத்து சித்த வைத்திய டாக்டருங்க எடுத்து இதை ஆயிலாக்கி இதை கணக்கான சரியான பத பதப்படுத்தி அந்த ஆயிலை உருவாக்கி மருந்து தயார் பண்ணி தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. நாம் டைரெக்டாக நாம் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. இப்படி ஒரு மூலிகை வெங்காயம் இந்த பூமியில் பூத்து குலுங்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை, நாமக்கல், சேலம் இந்த மாதிரி பகுதியெல்லாம் தரிசு நிலத்தில் போதைமலை அடிவாரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெங்காயங்கள் இது பூத்து குலுங்குது. அதனால் குழந்தைங்க எல்லாருமே தயவு செய்து இதை கையால் தொடக்கூடாது. விஷத்தன்மை உள்ளது. கொஞ்சம் விஷம் இதை வந்து லைவாக எடுத்து வாயில் கடிச்சிட்டாங்க குழந்தைங்க அப்படின்னாலும், குழந்தைங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், கடித்து சாப்பிட்டாங்க அப்படின்னா துளி துண்டு உள்ளே போயிட்டாலும் செத்து போயிடுவாங்க. அது லைவாக நான் சொல்லிடுறேன், வீடியோவில் பப்ளிக்காக நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அதனால் இது வந்து பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னா இதை வச்சு வியாபாரம் வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை எடுத்து கிலோ கணக்கில் வேணால் விற்கலாம். ஐயாயிரம் பத்தாயிரங்கிறாங்க ஒரு கிலோ. அதில் எந்த அளவுக்கு ரேட்டுகள் கூட போகுது அப்படிங்கிறது தெரியலை. எங்கள் பகுதியில் கிடைக்கிது. இந்த வெங்காயம் உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிபந்தனை வைக்கிறோம் அப்படின்னா, எங்களுக்கு அன்றாடம் கூலிகள் கொடுத்தா போதும், நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிலோ கணக்கில் எடுத்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி நேயர்களே, இன்றைக்கி வந்து நரி வெங்காயம், கோழி வெங்காயம், காட்டு வெங்காயம்னு சொல்லக்கூடிய மூலிகை தாவரத்தை பற்றி லைவாக டைரெக்டாக உங்ககிட்ட காட்டி வீடியோ போட்டிருக்கிறேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணி இந்த லிங்க்கை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கும் எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோவை புது புது வீடியோக்களை உங்களுக்கு நான் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு என்ன ஒரு ஆசைகள் அதிகமாகும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.